தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணிக்கு அலையும் நொண்டி குதிரைகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கூட்டணிக்கு அலையும் நொண்டி குதிரைகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் தான் உள்ளன. ஆனால் கூட்டணிக்கு பல கட்சிகள் வலை விரிக்க ஆரம்பித்துள்ளன. எந்த கட்சி எந்த அணியில் சேரும் என்பது தெரியவில்லை. அனைத்து கட்சிகளுமே மதில் மேல் பூனையாக உள்ளன. மிகப்பெரிய கட்சிகள் கூட கூட்டணிக்காக காத்திருக்கின்றன. திமுக, அதிமுக மிகப்பெரிய கட்சிகள் என்று சொன்னாலும் கூட அவை கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற முடியாது, கூட்டணி பலம்தான் வெற்றி பெறும் என்று நம்புகின்றன. தனித்து போட்டியிடக்கூடிய திராணி அவர்களுக்கு கிடையாது. ஆக முதலாவது திமுக. இந்த திமுக எப்பொழுதும் தனித்து போட்டியிட்டதே கிடையாது. எந்த தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டதே கிடையாது. திமுக முதல் முறை ஆட்சியை பிடித்த போது கூட கூட்டணி பலத்தால் தான் வெற்றி பெற்றது. அதை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக கூட்டணியை நம்பித்தான் திமுக உள்ளது. இந்த திமுக அது பார்ப்பதற்கு பலம் பொருந்திய ஒரு கட்சியாக தோன்றினாலும் கூட அதன் வாக்கு வங்கியை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் 30% குறைவான வாக்கு வங்கி தான் திமுகவுக்கு. கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கியை சேர்த்துதான் 35%, 40% கிடைக்கிறது. ஆக திமுகவுடைய வாக்கு வங்கி 30%க்கும் குறைவுதான். அந்த திமுகவுக்கு தனித்து போட்டியிடக்கூடிய திராணி இல்லை. ஆகவே பல்வேறு கட்சிகளுக்கு வலை விரித்துள்ளது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட வெற்றி பெற்ற இந்த கூட்டணி தன்னுடைய பலத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக மேலும் ஒரு சில கட்சிகளை இணைக்க முடிவு செய்துள்ளது. பாமக, தேமுதிக. ஏனென்று சொன்னால் தேர்தல் பயம், அதுதான் காரணம். அதே போன்று திமுக கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்சி எது என்று சொன்னால் காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு ஆட்சி அமைத்த கட்சி தான் காங்கிரஸ். தமிழ்நாட்டில் 234 தொகுதிகளிலும் போட்டியிட்ட கட்சி. 1980ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலே திமுகவுடன் கூட்டணி அமைத்து 117 சட்டசபைகளில் போட்டியிட்ட கட்சி. பின்பு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து 66 சட்டசபையில் போட்டியிட்ட அந்த கட்சி. ஆனால் இப்பொழுது அது நிலைமை பரிதாபம். வெறும் 25 தொகுதிகளில் தான் போட்டியிட அதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. தனித்து போட்டியிட்டால் காங்கிரஸ் கட்சிக்கு டெபாசிட் கூட கிடைக்காது. 1989 தமிழக சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கடைசியாக தனித்து போட்டியிட்டது. அந்த கட்சிக்கு 25 தொகுதிகள் தான் கிடைத்தது. பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. ரொம்ப வேதனையான விஷயம். காங்கிரஸ் கட்சி காணாமலே போச்சு. அதற்கு அடுத்தபடியாக 2014ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டது. அதற்கு 10% வாக்குகள் கூட காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கவில்லை. ஆகவே காங்கிரஸ் கட்சி தனித்து சவாரி செய்த அந்த கட்சி இன்னைக்கு நொண்டி குதிரை மாதிரி ஆச்சு. அதனால் அந்த தேர்தல் என்கிற ஆற்றை கடக்க முடியாது தன்னால். அதனால் திமுக மேலே இன்றைக்கி காங்கிரஸ் கட்சி சவாரி செய்யக்கூடிய ஒரு பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. அதே போன்று திமுக கூட்டணி கட்சியான மதிமுக 1993இல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்சி 96ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டு 6% வாக்கு வங்கி பெற்றது. வைகோதான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து 2001 சட்டசபை தேர்தலிலும் அந்த கட்சி தனித்து தான் போட்டியிட்டது. இன்னைக்கு அந்த கட்சி காணாமல் போச்சு. அந்த கட்சி தொண்டர்கள்லாம் வேறு கட்சிக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி அந்த கட்சி தனித்து போட்டியிட்டா 1% வாக்குகளை கூட அந்த கட்சி பெற முடியாது. ஆக தற்பொழுது அந்த தேர்தல் என்கிற ஆற்றில் கரையை கடப்பதற்காக தனித்து சவாரி செஞ்சால் அந்த ஆற்றுல முங்கி போயிடுவோம், வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுவோம் அப்படிங்கிறனால இன்றைக்கி திமுகவை நம்பி இருக்குது. திமுகவை நம்பின்னு சொல்ல முடியாது. திமுக காலவாரி விட்டுச்சுன்னா அது அதிமுக பாஜக கூட்டணியில் கூட மதிமுக போய் சேர்ந்துடும். ஏன்னா பாஜகவோட ஏற்கனவே பலமுறை கூட்டணி அமைத்த கட்சி தான் வந்து வைகோ மதிமுக. அதனால் அது அந்த கட்சி நொண்டி குதிரையாக போச்சு. தனித்து போட்டியிட போகிறது கிடையாது. திமுக அல்லது அதிமுக பாஜக கூட்டணியில் அந்த கட்சி போட்டியிடும். அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் போட்டியிட்டு தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்காத ஒரு கட்சி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுதான் விடுதலை சிறுத்தை கட்சி. எந்த தேர்தலையும் தனித்து போட்டியிடலை. திமுக அதிமுக மாறி மாறி சவாரி செய்யுது. தனித்து போட்டியிட்டால் அதோடைய வாக்கு வங்கி 1%க்கும் குறைவு தான். அதனால் வெட்ட வெளிச்சமாயிரும். அதனால் திமுக அண்ணா திமுகட்ட மாறி மாறி பேரம் பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இங்கிட்டு பாஜக பக்கம் அதிமுக இருக்கனால திமுகவை விட்டால் வேறு வழி இல்லை. இன்றைக்கி திமுகவை நம்பி சவாரி செய்கிற காத்திருக்கு. கடந்த தேர்தலில் 6 தொகுதியில் போட்டிட்டு 4 ஜெயிச்சிச்சு. இந்த வட்டம் 2 சீட்டு கொடுத்தா கூட திமுக கிட்ட அண்டிட்டு தான் இருக்கும். ஏன்னா அது வந்து நொண்டி குதிரை. ஆற்றை கடக்கணும்னா திமுக தயவு வேணும். இல்லாட்டினா தேர்தல் வெள்ளத்தில் விசிகா காணாமல் போயிடும். அதனால் அது ஒரு நொண்டி குதிரை தான் அந்த கட்சி. அடுத்ததாக 2 கம்யூனிஸ்ட் கட்சி. தமிழ்நாட்டில் தகரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உண்டியில் கண்டுபிடிச்ச கட்சி எதுன்னு சொல்லி கேட்டால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். அந்த கட்சி மக்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிற கட்சி. இன்றைக்கி அந்த கட்சி காணாமல் போச்சு. அந்த கட்சியில் இன்றைக்கி வாலிபர்களே கிடையாது, இளைஞர்களே கிடையாது. இன்றைக்கி அந்த கட்சி சாதி பார்த்து சீட்டு கொடுக்குது அப்படிங்கிறாங்க. அமைச்சர்கள்ட்ட அந்த கட்சி வந்து மாதந்தோறும் கமிஷன் வாங்குது அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி அந்த கட்சி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு சட்டசபை தொகுதியில் தான் அந்த கட்சிக்கு இருக்குது. வர சட்டசபை தேர்தலில் திமுக ஒரு சீட்டு கொடுத்தா கூட வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா திமுக விட்டால் அதிமுக பக்கம் போக முடியாது, பிஜேபி இருக்குது. அதனால் தேர்தலுங்கிற அந்த ஆற்றில் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுவோம். அதனால் திமுகவுடைய தயவு தேவை. அது ஒரு ரெண்டு கட்சிகளும் நொண்டி குதிரையாக போச்சு. அடுத்ததாக இந்த மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மக்கள் நீதி மய்யம் கட்சி, அப்புறம் கொங்கு நாடு மக்கள் கட்சி, இந்த கட்சியெலாம் இருக்காங்க. இந்த கட்சி எல்லாமே நொண்டி குதிரை தான். இந்த கட்சிகளுக்கெல்லாம் வந்து 0.5% வாக்குகள் கூட கிடைக்காது. தனித்து போட்டிக்கிட்டாங்கன்னா ஒரு தொகுதியில் 1000 வாக்குகள் கூட கிடைக்காது. இதுதான் இந்த கட்சியோட நிலைமை. அதனால் இந்த கட்சிகளை பார்த்தாலே நமக்கு தெரியுதெல்லாம் நொண்டி குதிரை அப்படின்ட்டு. அடுத்ததாக அதிமுக பக்கம் வந்தோம்னா அதிமுக இன்றைக்கி 20% வாக்குகள் தான் இன்றைக்கி பாராளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்கு. கண்டிப்பாக அது ஒரு நொண்டி குதிரை தான். ஏன்னா அதை நம்பி அது பார்க்குறதுக்கு வந்து மிகப்பெரிய குதிரை மாதிரி தெரியும், ஆனால் நொண்டி குதிரை. ஏன்னா தனித்து போட்டிக்கிட்டுச்சுன்னா அதுவும் மூழ்கிரும், அது கூட இருக்க ஒரு சில கட்சிகளும் மூழ்கிரும். அதனால் மிகப்பெரிய மெகா கூட்டணியை எதிர்பார்த்து அந்த கட்சி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. பாஜக தமிழ்நாட்டில் தீண்டப்படாத ஒரு கட்சி, தாமரை என்றும் தமிழகத்தில் மலராத ஒரு கட்சி பாஜக. அந்த கட்சி தனித்து போட்டிக்கிட்டு ஒரு சீட்டில் கூட ஜெயிக்க போகிறது கிடையாது. அது நொண்டி குதிரை தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அதனால் அதிமுகவை மிரட்டி இன்றைக்கி பணியை வச்சுருக்கு. அடுத்ததாக அதிமுகவில் கூட்டணி சேர்வதற்கு ஒரு சில கட்சிகள் காத்திருக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சி தனித்து போட்டிக்கிட்டு ஒரு 4 சீட்டு 5 சீட்டு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கும், ஒரு எம்பி சீட்டு ஜெயிக்கும், பலம் தான். ஆனால் அந்த கட்சிக்கு பத்தாது. குறைஞ்சது 25 எம்எல்ஏ சீட் வேணும், 5 எம்பி சீட் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால் அந்த கட்சியும் வேறு கட்சியோட சவாரி செய்ய வேண்டிய நிலைமை. அதனால் அதுவும் ஒரு நொண்டி கட்சி மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. அடுத்தது அந்த அதிமுக பாஜக கூட்டணியில் சேரக்கூடிய மற்ற கட்சிகள், அதாவது தேமுதிக, புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், ஓபிஎஸ் கட்சி, இது எல்லாமே நொண்டி கட்சிகள் தான். அதாவது வாக்கு சதவீதம் 1% கூட கிடையாது. பேரளவுக்கு கட்சி நடத்துகிறாங்க. இந்த கட்சிகளும் தமிழ்நாட்டில் அந்த கட்சிகள் நொண்டி குதிரை மாதிரி தான், உதிரி கட்சிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த கட்சிகளும் அதிமுக பாஜகவை நம்பி தான் இந்த கட்சிகள் கூட்டணி சேர்வதற்கு, கூட்டணி அமைப்பதற்கு தயாராக உள்ளன. தனித்து போட்டியிட்டோம்னா கண்டிப்பாக அந்த தேர்தலுங்கிற ஆற்றை கடக்க முடியாது, மூழ்கி போயிடுவோம். ஆக இந்த சொன்ன எல்லா கட்சியுமே, திமுக, அதிமுக, இந்த கட்சியுமே எல்லாமே வந்து கூட்டணியை எதிர்பார்த்து நொண்டி குதிரையாக மாறி போச்சு. ஏன்னா தேர்தலுங்கிற ஆற்றை கடக்கணும்னா சவாரி செய்கிறதுக்கு கூட்டணி வேணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக தனித்து போட்டியிட போகிறது கிடையாது. சினிமா கவர்ச்சியை மட்டும் நம்பிகிட்டு இருக்கு.
அதிமுக கூட்டணியை எதிர்பார்த்தாங்க. இவங்க அதிமுக கூட்டணியில் 90 சீட்டு கொடுத்தோன்னா அதிமுக ஜகா வாங்கிட்டு பாஜக பக்கம் போயிடுச்சு. அதனால் யார்கிட்ட கூட்டணி சேர்வது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழக வெற்றி கழகம், அதிமுக, திமுக இதெல்லாம் வந்து ஒரு நொண்டி குதிரை. தேர்தலை தனித்து சந்திப்பதற்கு திராணி இல்லாத ஒரு கட்சிகள். ஆனால் இந்த கட்சிகளுக்கு மத்தியில் ஒரே ஒரு கட்சி நான் தனித்து தான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியிருக்கு. அதுதான் நாம் தமிழர் கட்சி. மீண்டும் மீண்டும் எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் தனித்து தான் போட்டி என்பதில் உறுதியாக உள்ளது. அந்த கட்சியை நம்ம வரவேற்கணும். இன்றைக்கி அந்த கட்சியோட வாக்கு வங்கி 1%லேருந்து 7%லேருந்து இன்றைக்கி 8.2% வாக்கு வங்கியில் ஆகியிருக்கு. வர சட்டசபை தேர்தலில் குறைந்தது 30% வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. உண்மையிலேயே இந்த நொண்டி குதிரைகளுக்கு மத்தியில் இன்றைக்கி தனித்து களமிறங்கியிருக்கு நாம் தமிழர் கட்சி. அதை நம்ம பாராட்டணும், வாழ்த்தணும், வரவேற்கணும். அந்த கட்சியை நாம் ஆதரிக்கணும். ஆக இந்த திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, தமிழக வெற்றி கழக கூட்டணி, இதில் இருக்கிற அனைத்து கூட்டணி கட்சிகளும் நொண்டி குதிரைகள். இது வந்து கூட்டணிக்காக வேண்டி அலையுது. நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கால்களை நம்பி தன்னுடைய பயணத்தை துவங்குகிறது. நாம் தமிழர் கட்சியை வாழ்த்துவோம், வரவேற்போம்.